ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு தமிழ், இயல் 4, உரைநடை உலகம், பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள். உ. வே. சாமிநாதர், தமிழ்த்தாத்தா என்று போற்றப்படுகிற உ. வே. சாமிநாதர் அவர்களுடைய பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்களினுடைய நிலை எவ்வாறு இருந்தது என்பதை பற்றிய ஒரு உரைநடை பகுதியை தான் நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க போகிறோம். நுழையும் முன் கல்வியும் அதன் நோக்கமும் கல்விக்கூட அமைப்பும் கற்பிக்கும் முறைகளும் காலந்தோறும் இலக்கியங்களில் தடங்களாக பதிவு பெற்றிருக்கின்றன. அவ்வகையில் அக்கால அறிஞர்கள் 19ஆம் நூற்றாண்டின் திண்ணை பள்ளிக்கூட விளைச்சல்கள் அந்நாளைய கற்பித்தல் முறைகளை பழையன என்று புறந்தள்ளி விடாமல் வந்து ஒரு கட்டுரையிலிருந்து வெளியான தகவல்கள் அடங்கியது தான் இப்பாடத்தலைப்பு. 19ஆம் நூற்றாண்டில் திண்ணை பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. இப்போ நாம் இருப்பது 20வது நூற்றாண்டில். அந்த காலத்தில் எப்படியெல்லாம் கல்வி நிலை இருந்தது, கல்விக்கூட அமைப்பெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படக்கூடிய பதிவு எது அப்படின்னா காலந்தோறும் தோன்றி வளரக்கூடிய இலக்கியங்கள்லேருந்து தான் நாம் இவற்றையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் அந்த காலத்தில் வாழ்ந்த இலக்கிய அறிஞர்கள் எல்லாரும் அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் கொடுத்து சென்ற இலக்கியங்கள் மூலியமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். 19ஆம் நூற்றாண்டில் திண்ணை பள்ளிக்கூடம் அப்படின்ற ஒரு அமைப்பு தோன்றியிருந்தது. எப்படியெல்லாம் அந்த திண்ணை பள்ளிக்கூடத்தின் வாயிலாக மாணவர்களுக்கு கல்வி போதனையை அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறத நாம் இன்றளவும் நினைத்து பார்த்தோம்னா அது ரொம்ப சிறந்த ஒரு முறையாக தான் இருந்திருக்கு. அந்த முறையை நாம் பழைய முறை அப்படின்னு புறந்தள்ளி விடாமல் அதில் இருக்கக்கூடிய தேவையான செய்திகளை நாம் இன்றைய கல்வி முறையிலையும் புகுத்தணும் அப்படின்னா இப்போ உள்ள கல்விக்கு அது ஒரு உரமாக அமையும் அப்படிங்கிற ஒரு நுழையும் முன் பகுதிக்கு தொடர்ந்து நாம் பாடத்துக்குள்ளே போகலாம். Chennai Purasaiwakkam sir MCT Muthiah உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் சங்கத்தின் முதல் சொற்பொழிவாக 20/7/1936 நிகழ்த்தப்பட்டு 16/8/1936 சுதேசமித்திரன் வார இதழில் வெளியான கட்டுரை. அதாவது அந்த ஒரு மாத நிகழ்வில் வெளிவந்த ஒரு கட்டுரை தொகுப்பு தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க.
வந்து சொற்பொழிவு நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஆசிரியர் சங்கத்தின் சொற்பொழிவு. எந்த ஆசிரியர் சங்கத்தின் சொற்பொழிவு அப்படின்னா முத்தையா உயர்நிலை ஆசிரியர் பள்ளி ஆசிரியர் சங்கத்தின் சொற்பொழிவை கட்டுரையாக்கி கட்டுரையினுடைய பகுதியிலிருந்து நமக்கு பாடமாக கொடுத்துருக்குறாங்க. அந்த முத்தையா உயர்நிலை பள்ளி எங்கே இருக்குன்னா சென்னை புரசைவாக்கத்தில் இருக்குது. இப்போ நாம் பாடப்பகுதிக்குள்ளே போகலாம். காலநிலை மாறுபாடு அடைய அடைய ஜனங்களுடைய பழக்கங்களும் மாறுதலடைகின்றன. இக்காலத்து பள்ளிக்கூடங்களில் இக்கால வாழ்க்கைக்கு ஏற்ப முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பழைய காலத்து பாடசாலைகளில் வழங்கி வந்த முறைகளோ வேறு வகை. நம்முடைய நாட்டில் மிக பழைய காலத்தில் உபாத்தியாயருடைய வீடே பள்ளிக்கூடமாக இருந்தது. அதை குருகுலம் என்பார்கள். கணக்காயர் என்பது உபாத்தியாயருக்கு பெயர். கணக்கு என்பது நூலின் பெயர். ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் ஏற்ற முறையில் மக்களினுடைய பழக்க வழக்கங்களும் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளும் மாறுபட்டுருக்கு. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இக்கால தன்மைக்கு ஏற்ப தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக்கிறாங்க. பள்ளிக்கூடங்களும் இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரியான கல்வி முறையை கொடுத்துக்கிட்டு இருக்குது. பழைய காலத்தில் பாடசாலைகளில் கொடுக்கப்பட்ட கல்வி முறை வேறு. நம்மளுடைய நாட்டில் பழைய காலத்தில் உபாத்தியாயர் அவருடைய வீடு தான் பள்ளிக்கூடமாக இருந்தது. அவருடைய வீட்டு திண்ணை பகுதியில் அதை குருகுலம் அப்படின்னு சொல்லுவோம். கணக்காயர் அப்படிங்கிறது உபாத்தியாயருக்கு பெயர். உபாத்தியாயருங்கிறது தான் காலப்போக்கில் மருவி வாத்தியார் அப்படிங்கிற சொல்லும் வந்திருக்கு. கணக்குங்கிறது நூலோட பெயர். கணக்கை கற்றுத் தருவதால் கணக்காயர் அப்படிங்கிற பெயரும் அந்த ஆசிரியருக்கு உண்டு. திண்ணை பள்ளிக்கூடங்களும் அண்ணாவிகளும். கீழே நமக்கு ஒரு கட்ட செய்தி இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டு அடுத்த பக்கத்தில் தமிழில் மொழிபெயர்த்தவரும் உயிரின மருத்துவருமான வெள்ளைக்கால் சுப்பிரமணியனார் திருநெல்வேலி தெற்கு தெரு கணபதியார் திண்ணை பள்ளிக்கூடத்தில் 4 வருடங்கள் படித்திருக்கிறார். வரலாற்று ஆய்வாளரும் தமிழறிஞருமான டாக்டர் ராசமாணிக்கனார் மௌனகுருவிடம் படித்திருக்கிறார். நற்றிணை நூலின் உரையாசிரியர் பின்னத்தூர் நாராயணசாமி பின்னத்தூர் அருகே உள்ள கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி திண்ணை பள்ளிக்கூடத்தில் இலவசமாக படித்தார். சுப்பிரமணிய பாரதியின் நண்பரும் வழக்குரைஞரும் தமிழ் அறிஞருமான நாவலர் சோமசுந்தர பாரதியார் எட்டயபுரம் திண்ணை பள்ளிக்கூடத்திலும், சிலப்பதிகார உரையாசிரியர் வேங்கடசாமி வல்லம் குருசாமி வாத்தியார் திண்ணைப்பள்ளியிலும், மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த டாக்டர் சுபமாணிக்கம் மகிபாலன்பட்டி நடேசனார் திண்ணை பள்ளிக்கூடத்திலும் படித்தனர்.
பேராசிரியர் பெருமாள் இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை அப்படிங்கிற நூலிலிருந்து பேராசிரியர் பெருமாள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம கட்ட செய்தியாக கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் திண்ணை பள்ளிக்கூடங்களில் படித்த மேதைகள் பற்றிய ஒரு குறிப்பு தான் இது. இதை நாம் ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு படிச்சுக்கணும். யார் யார் எந்தெந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்து தங்களுடைய திறமைகளை இந்த உலகத்துக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதாவது மில்டன் எழுதிய ஸ்வர்க்க நீக்கம் அப்படிங்கிற அந்த நாவலை தமிழில் மொழிபெயர்த்தவரும் உயிரின மருத்துவர், பயாலஜி டாக்டர்னு சொல்லுவாங்க, உயிரின மருத்துவருமான வெள்ளக்கால் சுப்பிரமணியனார். இவர் யாரிடம் படித்தார் அப்படின்னா திருநெல்வேலி தெற்கு தெருவை வரலாற்று ஆய்வாளர் ப்ளஸ் தமிழறிஞர் இரு சிறப்புகளை பெற்ற டாக்டர் ராசமாணிக்கனார். அவருடைய துறையில் அவர் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறாரு. மௌனகுரு அப்படிங்கிற ஒரு ஆசிரியர்கிட்ட படிச்சிருக்கிறாரு. அடுத்தது நற்றிணை அப்படிங்கிற நூலினுடைய உரையாசிரியர், நற்றிணை நூலுக்கு உரை எழுதிய உரையாசிரியரானவர் நாராயணசாமி. அவருடைய ஊர் பின்னத்தூர். அந்த பின்னத்தூருங்கிற ஊருக்கு பக்கத்தில் கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஊரில் முத்துராம பாரதி அப்படிங்கிற ஒரு ஆசிரியர்கிட்ட அவருடைய திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்தார். அதுவும் எந்த குருதட்சணையும் கொடுக்காம இலவசமாகவே. அடுத்தது சுப்பிரமணிய பாரதி, பாரதியாரினுடைய நண்பர், அதோட வழக்குரைஞர், வக்கீல்னு சொல்லுவோம் இல்லையா, வழக்குரைஞர், அதோட தமிழறிஞர். இந்த மூன்று பாராட்டுதலுக்கு உரித்தான நாவலர், நாவில் வல்லவர் சோமசுந்தர பாரதியார். எட்டயபுரத்தில் இருக்கக்கூடிய திண்ணை பள்ளிக்கூடத்துலேயும் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதின உரையாசிரியரான வேங்கடசாமிங்கிறவர் வல்லத்தில் இருக்கிற குருசாமி வாத்தியார் அப்படிங்கிறவருடைய திண்ணை பள்ளிக்கூடத்துலேயும் படித்தாங்க. மதுரை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக பணிபுரிந்த டாக்டர் மாணிக்கம் அப்படிங்கிறவர் மகிபாலன்பட்டின்ற ஊரை சார்ந்த நடேசனார் அப்படிங்கிற ஆசிரியரிடத்தில் அவருடைய திண்ணை பள்ளிக்கூடத்துலேயும் படித்து இவர்களெல்லாம் புகழ் பெற்றனர். ஆக இத்தனை மேதாவிகளை கொடுத்த இந்த திண்ணை பள்ளிக்கூடங்களினுடைய கல்வி நிலை அக்காலத்தில் மேலோங்கி இருந்தது அப்படிங்கிறதோட நாம் அடுத்த பக்கத்துக்கு போகலாம். மன்றங்கள். ஊர்தோறும் பொதுவான இடத்தில் ஒரு பெரிய மரத்தினடியே மேடையொன்று அமைக்கப்பட்டிருக்கும். அதனை என்று தோன்றுகிறது. இந்த பழைய காலத்துலலாம் வந்து ஊரில் ஏதாவது வழக்கு அப்படின்னா பஞ்சாயத்து பண்ணுவதற்குன்னு ஒரு ஊரினுடைய பொது இடத்துல ஒரு பெரிய மரம் இருக்கும். அதுக்கு கீழே ஒரு திண்ணை கட்டியிருப்பாங்க. திண்ணையில் ஊர் தலைவர்கள் அமர்ந்து வழக்குகளை விசாரிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் அந்த காலத்து திண்ணை பள்ளிக்கூடங்களும் அமைந்திருந்தன. பெரிய ஊருக்கு பொதுவான இடத்துல ஒரு பெரிய மரத்துக்கடியில் ஒரு உயர்வான மேடை திண்டு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அந்த திண்ணை பகுதியில் தான் மாணவர்களுக்கு ஆசிரியர் அமர்ந்து பாடம் சொல்லி கொடுப்பார். அதை மன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, அம்பலம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு மதிப்பெண்ணுக்கு நினைவில் வைத்து எழுத வேண்டிய விடை. மன்றம்ங்கிறது என்னென்னா மரத்தடியில் இருக்கக்கூடிய அந்த திண்ணை தான். அந்த திண்ணை தான் பிற்காலத்தில் திண்ணை பள்ளிக்கூடமாகவும் மாறியது. அடுத்த பேரா, இயற்கையாக உள்ள மரத்தடியிலும் வனங்களிலும் சென்று பழைய காலத்து மாணாக்கர்கள் கல்வி கற்றனர். இப்பொழுது பள்ளிக்கூடம் இருக்கும் இடத்தில் செடி கொடிகளை வருவித்து வனம் உண்டாக்குகிறோம். நாடகத்தில் வனங்களை திரையில் எழுதி தொங்க விடுவது போல பள்ளிக்கூடங்களில் சட்டியிலும் வாயில்களிலும் செடி கொடிகளை வளர்க்கிறோம். அப்போ வந்து இயற்கையாக மரத்தடிகளையும் வனம்னா காடு மாதிரியாக அடர்த்தியான மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளையும் சென்று அந்த காலத்து மாணவர்கள் கல்வி கற்றாங்க. ஆனால் இப்போது பள்ளிக்கூடம்ன்ற ஒரு இடத்த உருவாக்கி அந்த இடத்துல மாணவர்களை வரவழைத்து பாடம் நடத்தி அவங்களுக்கு கல்வித்துறையில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குறோம். அவங்க இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் செடி கொடிகளெல்லாம் வரவழைச்சி சுற்றிலும் நட்டு வைத்து ஒரு இயற்கையான எண்ணங்களோட கல்வியை போதிக்கிறோம். இப்போ ஒரு நாடகம்னு எடுத்துக்கிட்டோம்னா காடு சம்மந்தப்பட்ட காட்சிகளை அந்த நாடகத்தில் காட்டும்போது அந்த மேடையில் ஸ்க்ரீனில், மேடையினுடைய பின்பகுதியில் ஸ்க்ரீனில் வனம் காடு சம்மந்தமான அந்த சீலைகளை திரைச்சீலைகளை தொங்க விட்டு அந்த காட்சி அமைப்பை அந்த அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு காட்டுற மாதிரி பள்ளிக்கூடங்கள்லேயும் வனங்களினுடைய அமைப்பை ஏற்படுத்துகிற விதத்தில் பாத்திரங்களில் சட்டிகள்லையும் வாசல்கள்லையும் செடி கொடிகளை வளர்த்து மாணவர்களுக்கு இயற்கையான முறையில் கல்வி கற்கணுங்கிற ஆர்வத்தை இப்போ இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் கொடுத்துக்கிட்டு அடுத்தது பள்ளிகள். மரத்தடியில் இருந்த பள்ளிக்கூடங்கள் நாளடைவில் சிறு குடிசைகளாக மாறின. பல இடங்களிலே மடங்களில் பாடசாலைகள் உண்டாயின. பள்ளி எனும் சொல் ஜைன மடங்களுக்கும் பாடசாலைகளுக்கும் பொதுவான பெயர். பாடசாலைகள் வேறு, மடங்கள் வேறு என்ற வேறுபாடின்றி இரண்டும் ஒன்றாகவே கருதப்பட்டமையின் பள்ளி என்னும் பெயர் இரண்டிற்கும் பொதுவாக வழங்கியதென்று தோற்றுகின்றது.
மரத்தடியில் இருந்த பள்ளிக்கூடங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் சின்ன சின்ன குடிசைகளாக மாற்றி அங்கே மாணவர்களை அமர வைத்து பாடத்தை நடத்திட்டு இருந்தாங்க. பல இடங்களில் மடங்கள், இந்த அன்னசத்திரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, வழிப்போக்கர்கள் தங்கி செல்லக்கூடிய மடங்கள், அங்கே வந்து பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடசாலைகளாக மாற்றினாங்க. பள்ளிங்கிற சொல் வந்து ஜைனர்கள், ஜைன மதத்தை சார்ந்த மக்கள் அவங்க பேசக்கூடிய ஒரு சொல்லாக பள்ளிங்கிற சொல் இருந்தது. ஜைன மடங்களுக்கும் பாடசாலைகளுக்கும் பொதுவான பெயர். அந்த ஜைன மக்கள் அவர்கள் கல்வி கற்கக்கூடிய அந்த மடங்களுக்கு பள்ளி அப்படிங்கிற பெயரையும், அவங்க கற்றுக்கொள்ளக்கூடிய பள்ளியில் பாடசாலைகளுக்கு அந்த பெயரை சூட்டியும் வாழ்ந்திருக்காங்க. பாடசாலைகள் வேறு, மடங்கள் வேறு, அது கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். இந்த ரெண்டும் ஒன்று அப்படிங்கிறதுனால பள்ளிங்கிற பெயர் பாடசாலைக்கும் பொருந்தும், மடங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா மடங்களில் தானே எதிர்காலத்தில் பாடசாலைகளாக மாற்றினாங்க, அதனால். அடுத்தது அதே பக்கத்தில் நாம் ஸ்க்ரீனில் பார்க்குறோம் ஒரு வரைபடம் பாருங்கள். இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் மாணவர்கள் கல்வி கற்றுக்கிட்டாங்க. நாம் இப்போது வரைபடத்தில் பார்க்குறோம், புத்தகத்தில் பாருங்கள், அந்த காலத்தில் மாணவர்கள் எப்படி அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு. கையில் ஓலை சுவடி வச்சுருக்கிறாங்க. அருகிலேயே உபாத்தியாயர் அப்படிங்கிற ஆசிரியர் அமர்ந்திருக்கிறாரு. அவரும் ஓலைச்சுவடியில் ஏதோ எழுதுறாரு. மாணவர்கள் ரொம்ப மரியாதையோடையும் ரொம்ப ஆர்வத்தோடையும் கற்றுக்குறாங்க. இப்படி தான் அந்த காலத்தில் இருந்தது. திண்ணையும் இருந்திருக்கு. ஆனால் மாணவர்கள் யாரும் திண்ணையில் அமரலை. இந்த வரைபடத்தில் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். முதலாக குழந்தைகள் வந்து கல்விச்சாலைக்கு சென்று கல்வி பெறக்கூடிய நிலையத்தான் வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தார்கள். பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் வைக்கும் காலம் ஒரு பெரிய விசேட நாளாக கொண்டாடப்பெறும். ஏட்டின் மீது மஞ்சட் பூசித்து பையனிடம் கொடுத்து வாசிக்கச் செய்வார்கள். உபாத்தியாயர் நெடுங்கணக்கை சொல்லிக் கொடுக்க மாணாக்கன் அதை பின்பற்றி சொல்லுவான். இப்படி உபாத்தியாயர் ஒன்றை சொல்ல அதை மாணாக்கர்கள் பலரும் சேர்ந்து சொல்வதை முறை வைப்பதென்று கூறுவார்கள். உபாத்தியாயருக்கு பிரதியாக சில சமயங்களில் சட்டாம்பிள்ளை முறை வைப்பதுண்டு. 5 வயதில் ஒரு குழந்தைக்கு கல்வி கற்கக்கூடிய நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு என்ன செய்வாங்கன்னாக்க, தாயும் தந்தையும் ஆசிரியர்களிடத்து அடைக்கலமாக கொடுத்துட்டு வந்துடுவாங்க. பின்னாலையில் கல்வி முடிஞ்சதுக்கப்புறம் அழைச்சிட்டு வருவாங்க. அதுக்கு பேர் தான் வித்யாபியாசம் அப்படின்றது.
பிள்ளைகளை முதல் முதல்ல கொண்டு போய் கல்வி நிலையத்தில் சேர்க்கக்கூடிய நாள் ஒரு பெரிய விழாவாக விசேஷ நாளாக கொண்டாடுவாங்க. ஏட்டின் மீது அவங்க கற்றுக்கக்கூடிய அந்த ஏடு ஓலைச்சுவடியாக இருக்கலாம், இல்லை ஸ்லேட்டுன்னு சொல்லக்கூடிய எழுத்து எழுதக்கூடிய பலகையாக இருக்கலாம். அதன் மேலே மஞ்சள் பூசி அதை பூஜை செஞ்சு அந்த குழந்தையிட கொடுத்து ஆசிரியர் வாசிப்பார், மாணவன் அதை திரும்ப சொல்லுவான். உபாத்தியாயர்னு சொல்லக்கூடிய அந்த கணக்கு வாத்தியார் கணக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க மாணாக்கனும் அதை பின்பற்றி சொல்லிக்கிட்டே வருவான். இப்படி வாத்தியார் சொல்ல சொல்ல மாணாக்கர்கள் எல்லாரும் திரும்ப சொல்லக்கூடிய அந்த முறை தட்டாம்பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த முறை வைக்கக்கூடிய கல்வி முறையை மாணவர்களுக்கு போதிப்பார். ஆக நமக்கு இங்கே வந்து முறை வைப்பதுனா என்னங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. வித்யாரம்பம் வித்யாபியாசம்னா என்னங்கிறதும் தெரியும். இந்த மாதிரி தான் தொடக்க நிலை அமைந்திருந்தது. மாணவர்களே, உங்களுக்கு இந்த பகுதியோட இன்றைய வகுப்பை நாம் முடிச்சுக்கிறோம். வீட்டு பாடமாக திண்ணை பள்ளிக்கூடங்களும் அண்ணாவிகளும் அப்படிங்கிற அந்த கட்ட செய்தியை தரோம். அதில் இருக்கக்கூடிய அந்த புகழ்பெற்ற தலைவர்களும் அவர்கள் கற்றுக்கிட்ட திண்ணை பள்ளிக்கூடங்களின் பெயர்களையும் நீங்கள் மனனம் செஞ்சுக்கணுங்கிறது தான் உங்களுக்கு இந்த பகுதியினுடைய வீட்டு பாடம். மீண்டும் அடுத்த வகுப்பில் நாம் பாடத்தினுடைய தொடர்ச்சியை தெரிஞ்சுக்கலாம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.